ராதாஷ்டமி அப்படின்னா என்னது? ஸ்ரீமதி ராதாராணியுடைய தோன்றிய நாள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரி, ஸ்ரீமதி ராதாராணி யாரு? ஸ்ரீமதி ராதாராணி யாரு? ஸ்ரீமதி ராதாராணி யாரு? கோபியர்களை தலை சிறந்தவர். வேற கிருஷ்ணருக்கு ரொம்ப பிரியமானவர், கிருஷ்ணருடைய அந்தரங்க சக்தி. ராதாராணி யார் அப்படின்னா கிருஷ்ணருடைய ஆனந்தத்தினுடைய வெளிப்பாடு தான். கிருஷ்ணருக்கும் ராதாராணிக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. எப்படி ஒரு கஸ்தூரியில் இருக்கக்கூடிய கஸ்தூரியிலிருந்து வரக்கூடிய வாசனையானதை நீங்க பிரிக்க முடியாதோ, கஸ்தூரி பார்த்துருக்கீங்களா? கஸ்தூரினா தெரியுமா? இந்த கஸ்தூரி மான் அப்படின்னு இருக்கும். அந்த மானுடைய ஒரு பகுதியிலேருந்து எடுக்கக்கூடியதான் கஸ்தூரின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது நல்ல வாசம் உடையதா இருக்கும். அந்த வாசத்தை நீங்க என்ன பண்ண முடியாது, அதுல இருந்து பிரிக்கவே முடியாது. அதே போல நம்மளுக்கு ஒரு நெருப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த நெருப்புல இருந்து நீங்க என்ன பண்ண முடியாது, சூட்டை பிரிக்க முடியாது. ஸோ அப்படி நெருப்பு அப்படிங்கிற ஒரு பொருள் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய சக்தியானது என்ன சொல்றோம், சூடு இல்லை வெளிச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அதே போல கிருஷ்ணர் சக்திமான், ராதாராணி சக்தி, ரெண்டுக்கும் வித்தியாசம் கிடையாது. ஒரு நபர் இருந்தானா அவளுக்கு கண்டிப்பா என்ன இருக்கணும், உள்ளார சக்தி இருக்கணும். சக்தி இருந்தாதான் அவரை ஒரு நபர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ராதாராணி இல்லாம கிருஷ்ணர் கிடையாது, கிருஷ்ணர் இல்லாம ராதாராணி கிடையாது. புராணங்கள் என்ன சொல்லுது, உபனிஷத்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஆரம்ப காலத்துல டைம் சொல்ல முடியாது, என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு கட்டத்துல ஏகோ பகுஷாம், கிருஷ்ணர் ஒருத்தரா இருந்தார். ஸோ ஒருத்தரா இருக்கும்போது அவரால் என்ன பண்ண முடியாது, அனுபவிக்க முடியாது. ஸோ அதனால என்ன பண்றாரு, தன்னைத்தானே விரிவங்கம் பண்ணிக்கிறார், எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிறார். கிருஷ்ணருக்கு யாரு திருப்தி கொடுக்க முடியும்? கிருஷ்ணருக்கு யாருமே திருப்தி கொடுக்க முடியாது. ஏன்னா அவர் ஆத்மராம, அவரே அவரை திருப்தி பண்ணிக்கிட்டாதான் உண்டு, தவிர கிருஷ்ணர் யாரும் திருப்திப்படுத்த முடியாது. ஸோ அதனால என்ன பண்றார், முதல் தன்னைத்தானே விரிவாங்கப்படுத்திக்கிறார், தன்னுடைய ஆனந்தத்தினுடைய வெளிப்பாடு. இப்போ ஒருத்தருக்குள்ளார ஆனந்தம் இருக்கு அப்படின்னா அந்த ஆனந்தத்தை தனியா பிரிச்சு எடுத்து வச்சாங்க அப்படின்னா அது எப்படிப்பட்ட உருவமா இருக்குமோ அந்த உருவம் தான் ராதாராணி. ராதாராணி அப்படிங்கிறவங்க ஏதோ தனியான ஒரு பொருள் கிடையாது, தனியான ஒரு நபர் கிடையாது, தனியான ஒரு பெண் கிடையாது. கிருஷ்ணரோட உள்ள இருக்கக்கூடிய ஆனந்தம் இருக்கு இல்லையா, அந்த ஆனந்தத்தை பிரிச்சு வச்சாங்க அப்படின்னா அந்த ஆனந்தம் தான் என்னது?